இயக்குனர் இமயத்துக்கும் எனக்கும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன் நான். என்னை மூத்த பிள்ளைங்கிற அளவுக்கு தான் என்னை வச்சுருப்பார். வெளியில் என்னை நண்பன் சொன்னாலும் அவர் ஐயா வந்து ஒரு நண்பனாக ஒரு பிள்ளைய தான் வச்சுருந்தார். அப்படி வாழ்ந்துட்டு இன்றைக்கி கூட பிறந்த எனக்கு அவன் ஒரு புள்ள மாதிரி தான். அதை இழந்து நிற்கிறோம். அது ஒரு உண்மையை சொல்லணும்னா எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், அது எனக்கும் சேர்த்து தான். இந்த ருத்ர சோகம் எனக்கும் உண்டு. அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது அந்த வலி வேதனையை நம்ம இருந்து பிள்ளை இழக்கிறது எவ்வளோ ஒரு கொடுமையானது இந்த உலகத்தில் ருத்ர சோகம்னு சொல்லக்கூடிய அந்த சோகத்தை அன்றைக்கி அவர் துடி துடித்து கொண்டிருக்கிறாரு. இத்தகைய ஒரு மாபெரும் இயக்குனர் இமயம் இதுதான். காலத்தை நம்ம வெல்ல முடியாது என்பதை காலம் நம்மளை வென்றுவிடும். நான் எங்கே போனாலும் சொல்லுவேன் இயற்கை உணவை பற்றி. நான் ஒரு பிரியாணி கடை வச்சுருந்தேன், அந்த உணவில் என்னென்ன மாதிரி கொடுக்கணும், நம்ம உடம்பு எவ்வளோ முக்கியம், நம்ம ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம், அதுதான் நான் இப்போ சொல்லுவேன் எல்லாருக்குமே. இதிலேருந்து கற்றுக்க வேண்டிய பாடங்கள் அவருக்கு வெறும் ஒரு இரங்கல் மட்டுமல்ல, நம்ம வேதனைப்படுவதில்லை, வேதனையில் துடிப்பது மட்டும் அல்ல, இன்றைக்கி இருக்கிற பழக்க வழக்கங்கள் அதான் பத்திரிகையாளர் ஊடகம் உங்களுக்கு தெரியும். யாரையும் குறை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது இல்லை. எத்தனையோ மதுங்களுக்கு, சிகரெட்டுகளுக்கு, இரவு உணவுகள், நள்ளிரவில் சாப்பிடக்கூடிய உணவு வகைகள், இதெல்லாம் இருந்து நாம் உண்மையாகவே இயற்கைக்கு மாற வேண்டும். எத்தனையோ சித்தர்கள் எவ்வளோ பேர் நமக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உணவு அருந்துங்க, நேரத்தில் சாப்பிட்ருங்க, இதை இதை பயன்படுத்துங்க, இயற்கை உணவுகளை, கீரைகளை, இதயத்துக்கு ஒரு கரிஞ்சீரகம் சாப்பிடுங்க, ஒரு நெல்லிக்கனி சாப்பிடுங்க, கீரை வகைகள் எடுங்க, கொஞ்சம் சாதம் இருக்கட்டும், 50% காய்கறிகளும் ஒரு 20% புரோட்டீனும் ஒரு 30% 20% மாவுச்சத்து உடம்புக்கு தேவைன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் நிச்சயமாக இதெல்லாம் பார்த்து நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இயற்கை உணவை நேசிப்போம். இத்தகைய நோய்களை நம்ம தடுக்கிறதா உறுதி எடுப்போம். இந்த நேரத்தில் இந்த வேதனை எனக்கு உண்டு. இந்த குடும்பத்தில் நான் ஒருத்தவங்க பத்திரிகையாளர்கள்லாம் அனைவருக்கும் தெரிந்தது. எங்கு சென்றாலும் ஐயா கூட தான் இருப்பேன். அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வேண்டி இந்த கொரோனா காலத்தில் தான் கொஞ்சம் விலகி இருந்தார். அந்த மாதிரி மனோஜி என்னை சொல்லுவான், மனோஜி அண்ணே வளர்ந்த குழந்தை நீங்கன்னு முத்தம் கொடுப்பான் எனக்கு கட்டி பிடிச்சி. அப்படி ஒரு பிள்ளை இன்னைக்கு நான் இழந்து நிற்கிறோம் கண்ணீர் வேதனையோடு. என்ன சொல்கிறது, எவ்வளவோ உணவு முறையில் தான் நம்ம அதிகம் கவனம் எடுக்கணும் தான் இந்த நேரத்தில் தமிழக மக்கள், உலகெங்கும் வாழும் மக்களுக்கு எங்கள் சேலம் மர தொழிலாளர் சார்பாக சொல்லிக் கொள்வது உங்கள் சார்பாக.